அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி முதல்வர் முகவரிக்கு கொடுக்கப்பட்ட புகார், கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் யூ திருப்பத்தில் சோலாமில் அருகில் விளக்கு அமைத்து கொடுக்க கொடுக்கப்பட்ட முதல்வர் முகவரி புகார் மனுக்களின் விவரம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் படத்தில். அதற்கு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை நெடுஞ்சாலைத்துறை மண்டல அளவிலான அதிகாரிக்கு அனுப்பப்பட்டு, அந்த அதிகாரி திண்டுக்கல் அதிகாரிக்கு மாற்றி கடிதம் மூலம் கொடுத்த விவரங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இரண்டு மனுக்களுக்கும் பதில் கொடுத்துள்ளனர். எனவே தொடர்ந்து சிபிஐஎம்எல் கட்சி அந்த இடத்தில் விபத்து அதிகம் ஏற்படுகிறது, அதற்கு விளக்கு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த திங்கள் கிழமை அன்று பொதுமக்களிடம் மனு வழியிடம் கையெழுத்து பெற்று கொடுத்துள்ளோம். பதினைந்து நாட்களில் போட்டு கொடுக்கின்றோம் என்ற வாக்குறுதி கொடுத்துள்ளனர். எனவே தொடர்ந்து போராடி வருகின்றோம். கண்டிப்பாக பொதுமக்களின் அந்த தேவையானது நிறைவேற்றி அரசு அதிகாரிகள் கொடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் என்று பொதுமக்களை திரட்டி நடத்துவோம் என சிபிஐஎம்எல் கட்சி வேடசந்தூர் ஒன்றிய குழு சார்பாக எச்சரித்து அரசாங்கத்தை, மத்திய அரசாங்கம், தேசிய நெடுஞ்சாலைத்துறையை எச்சரிக்கின்றோம். சிபிஐஎம்எல் கட்சி வேடசந்தூர் ஒன்றிய குழு சார்பாக தொடர்ந்து போராடி வருகின்றோம். கண்டிப்பாக அடிபணிய வேண்டும். அடிபணிய பொதுமக்களுக்கு மறுத்தால் பொதுமக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்வோம் என மீண்டும் எச்சரிக்கிறேன். அந்த மனுவின் விவரம் நீங்கள் படத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நன்றி.